இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கடகம். கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கடகராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசியிலே சூரியனும் புதனும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது சிம்ம ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் சனி மீனராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல விரைஸ்தானத்தில் மிதுன ராசியில் குரு சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஆடி மாதம் பாருங்கள், உங்கள் ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. சூரியனும் புதனும் சஞ் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தான் அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு கடகராசிக்காரங்க ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கீங்க. ஒரு சில பேர் இன்னும் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. கடன் பிரச்சனைங்க சார், பண பிரச்சனை, வேலையில் நிம்மதி இல்லை, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ முடியலன்னு ஒரு சில பேருக்கு போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. என்ன காரணம்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன் உங்கள் ராசி மேலே இருக்கார். சரிங்களா? அப்போ வந்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு. வருமானம் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும் உங்களுக்கு. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏன்னா உடம்பு உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பில் பாதிக்கப்படுவீங்க. ஏன்னா ஒரு நெருப்பு கிரகம் உங்கள் உடம்பு மேலே இருக்கிறனால, ராசி மேலே இருக்கிறனால உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஒரு சில பேர்த்துக்கு வரும். பிபி கொலஸ்ட்ரால்லாம் இருந்தால் கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, பார்த்துக்குங்க. சரிங்களா? ஆனால் ராசியில் ரெண்டாம் அதிபதி சூரியன் இருக்கிறது ஒரு நல்ல ஆதிபத்திய ரீதியாக ஒரு நல்ல அமைப்பு கொடுத்துரும். நல்ல ஒரு அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கிறது, வேலையில் மாற்றம், அதில் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் பார்க்க போகிறீங்க. இந்த ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி புதனும் பாருங்கள் உங்கள் ராசியிலே இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானாதிபதி ராசியில் இருக்கிறதும் சூரியன் வந்து ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறது ஒரு யோகம். அப்போ முயற்சி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான், வெற்றி தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, ட்ரை பண்ணுங்கள். தொழில் ஆரம்பிக்கணும் ட்ரை பண்ணுறீங்களா, முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி விலகிடுச்சு. அஷ்டம சனி விலகுனாலே தொழில் ஆரம்பிக்கலாங்க. அஷ்டம சனி இருந்தால் தான் சில பிரச்சனை கொடுக்கும். ரெண்டரை வருஷம் அவங்கள போட்டு புழிஞ்சு எடுத்திருக்கும் அஷ்டம சனி. ஒரு வழி ஆயிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி உங்களுக்கு மார்ச் வரைக்குமே உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை காத்துட்ருக்குங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாய் உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு பன்னெண்டாம் தேதி போகிறனால முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறது அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சிரும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது. மீடியாவில் இருக்கவங்க, ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க, அதேமாதிரி க த தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் கிடை யோகம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். வண்டி வாகனத்தில் இரவு நேர பிரயாணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க. ஆனால் குரு பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கறனால அது எதையும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இருந்தாலும் வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக போகணும். ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல சனி. அப்பாவோட ஹெல்த்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் வந்து தந்தையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெருசாக சோதனைகளோ கஷ்டங்களோ துன்பங்களோ துக்கமோ இந்த மாதிரி எதுவும் வந்துடாது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி தான் உங்களுக்கு ரெண்டரை வருஷம் போட்டு ஒரு வழி பண்ணுச்சு. ஆனால் இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாதமாக, ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார் ஆடி பத்தாம் தேதி. அப்போது வாகனக்காக செலவு பண்ணுறது, வீடு கட்டுறதுக்காக செலவு பண்ணுறது, சுப விஷயங்கள் சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இந்த மாதம் தேடி வரும். ஏன்னா பன்னெண்டில் குரு சுக்கிரன் வந்துட்டாங்க. குரு சுக்கிரன் வந்தாலே ரெண்டு சுபகிரகம் இருந்து சுப செலவு பண்ண போகிறீங்க. செலவு பண்ணணும்னா கையில் பணம் வேணும்ல, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படியோ உங்களுக்கு பணம் கிடைக்கும். கேட்ட இடத்துல உதவி கிடைச்சிரு கிடைக்கிறது. கடன் லோன் அப்ளை பண்ணி கடனுக்காக வெயிட் பண்ணிருக்கவங்க லோன் அப்ரூவ் ஆயிரும் உங்களுக்கு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்துடும். உங்களுக்கு தூக்கம் நிம்மதியாக தூங்குவீங்க இந்த மாதம். ஏன்னா ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு தூக்கம் இல்லை, இந்த மாதம் நிம்மதியாக ஒரு தூக்கம் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, ஒரு ட்ராவல் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ட்ராவல் சக்ஸஸ் ஆயிரும். வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண போகிறீங்க, சுப விஷயங்களுக்காக செலவு பண்ண போகிறீங்க. அது அத்தனை அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? நல்லா இருக்குங்க. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் சொல்லிடலாம். செவ்வாய் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சியில் வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு, சிறப்பான ஒரு அமைப்பு. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, தொழில் தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி. ஏன்னா பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல உட்காந்துருக்கார், அஞ்சாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி, நல்ல விதமாக சில அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அமைஞ்சிடும். ஏன்னா ரெண்டரை வருஷம் படாத பாடு, ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. எதுவுமே நடக்கலை உங்களுக்கு, எல்லாமே தடங்கள் தான். மன உளைச்சலோட, பணப்பிரச்சனையோட, கடன் தொல்லையோட, மனசில் நிம்மதி இல்லாமல் நிறைய டார்ச்சர் அனுபவிச்சிருப்பீங்க, சித்திரவதை அனுபவிச்சிருப்பீங்க, நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க கடகராசிக்காரங்க. இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதமாக தான் ஓரளவுக்கு கொஞ்சம் சுமாராக போயிட்டுருக்கு. சரிங்களா? ஆனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன் நல்லா இருக்கார், அஞ்சாம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கார், பாக்கியாதிபதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் குருவும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துலேருந்து அது சுப விஷயங்களுக்காக செலவு பண்ண போகிறீங்கன்னு காமிக்குது. அதனால் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண போகிறீங்க, நல்லது நடக்க போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சி தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். பிரிஞ்சு போன உறவினர்கள், பிரிஞ்சு போன உறவினர்கள், பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள் இதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. சரிங்களா? நல்ல மாதம் இந்த மாதம். ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நீங்கள் என்ன நட்சத்திரம்னு பாருங்கள். கடகராசி நீங்கள் வந்து பூச நட்சத்திரமா, புனர்பூச நட்சத்திரமா, ஆயில்ய நட்சத்திரமா, என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, உங்கள் வயசு என்ன பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோச்சார பலன்கிறது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, உங்கள் லைஃப் இனிமேல் எப்படி இருக்கும் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் பொதுவாக பார்க்கும்போது இந்த ஆடி மாதம் கட எல்லா கடகராசி நேயர்களுக்கும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த ஆடி மாதம் பயன்படுத்திக்கிங்க.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன், அதாவது ஆடி மாத ராசி பலன் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கோச்சார கிரக நிலைகள், வாழ்மண்டலத்தில் இப்போ நகரக்கூடிய கிரக நிலைகளை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகம், பிறப்பு ஜாதகம் ஒன்று இருக்குங்க. பிறப்பு ஜாதகத்தில் நீ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், ஒன்றாம் பாதமாக, ரெண்டாம் பாதமாக, மூணாம் பாதமாக, நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? கோச்சார பலன்கிறது ஜென்ரலாக பார்க்குறது. பொதுவாக ஒரு ராசிக்கு பார்க்குறேன்னா அது ஜென்ரலாக ஒரு ராசிக்கு பார்க்குறதுங்க இப்படி இருக்கும் இப்படி இருக்காது நம்ம பார்க்குறது. பிறப்பு ஜாதகங்கிறது தனிப்பட்ட தனி மனிதனுடைய விஷயம். சரிங்களா? தனிப்பட்ட மனுஷனோட இதில் தான் ஜாதகத்தில் தெரியும் அவங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். கோச்சார பலன் ஜென்ரலாக பார்க்குறது. துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் என்ன தசாபுத்தி, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா, உங்களுக்கு பாதகமான கிரகத்தோட தசாபுத்தியா, இதெல்லாம் பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம். அப்போ மெஜாரிட்டி அதுதான் பேசுது பாருங்கள். அப்போ ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மனுஷன் எதுக்காக பிறந்திருக்கான், என்ன அனுபவிக்க பிறந்திருக்கான், என்ன கர்மா, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கானா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கானா, இந்த பிறவில என்னென்ன நடக்கும், என்னென்ன காலகட்டங்கள், என்னென்ன வயசில் என்னென்ன நடக்கும், இது ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சவங்களா தான் இருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோச்சார பலனெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆயிராது. சரிங்களா? எல்லா ஒரு சில பேருக்கு செட் ஆகும், ஒரு சில பேருக்கு நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குதுங்க சார், நீங்கள் சொல்கிறது நடக்குதுன்னு சொல்லுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து நான் சொல்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க சார் அது நடக்க மாட்டேங்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யா யார் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யார் பேச்சு கேட்குறதுன்னு எங்களுக்கு தெரியல, எல்லாம் போட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ராசி பலன் சொல்கிறாங்கன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அது பொதுவான பலனுங்க. பொதுவான பலன் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்தா தான் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி எப்படி இருக்கார், அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கார், பாக்கியாதிபதி எப்படி இருக்கார், முக்கியமாக சொல்லப்போனால் லக்னாதிபதி எப்படி இருக்கார். லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் முழுமையாக இயங்க முடியும். அவங்க அழகாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், திறமையாக இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா நீங்கள் அனுபவிக்க முடியாத வாழ்க்கையை மற்ற உங்களை வச்சு அடுத்தவங்க அனுபவிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஏணி படிக்கிற மாதிரி அவங்க ஏறிட்டு போயிட்டே இருப்பாங்க, உங்களால் அனுபவிக்க முடியாது. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம், லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு கையில் ரெண்டு கால் இல்லை, கோடிக்கணக்கில் பணம் கொண்டு வந்து கொடுத்தா எப்படி அந்த மனுஷன் அனுபவிக்க முடியும்? அதே தான் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகங்கள் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போனால் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியாதுங்கிறதா ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைன்னே சொல்லிடலாம். சரிங்களா? அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போதும் பாருங்கள், உங்கள் வயசு என்ன, என்ன கர்மாவில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்க போகிறீங்க, என்னென்ன நடக்க போகுது, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.